இலங்கை ஏற்கனவே பொருளாதார நெருக்கடிக்குள் உள்ளாகி தற்போது சர்வதேச ஆதரவுடன் மீள முயற்சித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலும் இடம்பெறவிருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் நடப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவாரா அல்லது அவரை எதிர்த்து போட்டியிடும் இடதுசாரி கொள்கையை கொண்ட அனுரகுமார வெற்றி பெறுவாரா அல்லது ரணில் விக்ரமசிங்கவின் முன்னாள் சகாவான சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவாரா என்ற எதிர்பார்ப்போ இன்னும் முடிவாகாத முடிவாக இருக்கிறது. இந்த நிலையில் சர்வதேச நாடுகளின் கவனம் இந்த தேர்தலில் திரும்பியிருக்கிறது. இதன் அடிப்படையில் நாள்தோறும் சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகள் இலங்கைக்கு விஜயம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் அமெரிக்காவின் தெற்காசிய பிராந்தியத்துக்கான உதவி செயலாளர் டொனால்ட் லூ இந்த வாரத்தில் இலங்கைக்கு வரவிருக்கிறார். மதுபான ஊழல் வழக்கில் தொடர்புடையதாக கூறி குற்றம் சுமத்தப்பட்டுள்ள டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்திய உயர்நீதிமன்றம் இன்று இடைக்கால பிணையை வழங்கியது. இந்த பிணை 2024 ஜூன் 1 வரை நடைமுறையில் இருக்கும் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. விசாரணையின் போது கெஜ்ரிவால் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஜூன் 5 வரை இடைக்கால பிணையை கோரிய போதும் அதனை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த நிலையில் இடைக்கால பிணை வழங்கப்பட வேண்டும் என்றால் கடுமையான நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என்று மன்றாடியார் நாயகம் வலியுறுத்தினார். அத்துடன் இந்த வழக்கு தொடர்பாக கெஜ்ரிவால் பொதுவில் விவாதிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் கெஜ்ரிவாலை கடந்த மார்ச் மாதம் கைது செய்து இதுவரை காலமும் விசாரணை செய்து வரும் அமலாக்கல் இயக்குநரகம் இன்று கூடுதல் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. எனினும் அதனை நீதியரசர்கள் ஏற்கவில்லை. 20க்கு 20 கிரிக்கெட் உலக கிண்ணத்துக்கு இன்னும் சில வாரங்கள் உள்ள நிலையில் இந்திய அணிக்கான புதிய தலைமை பயிற்சியாளருக்கான விண்ணப்பத்தை கோர திட்டமிட்டுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் செயலாளர் ஜெய் ஷா தெரிவித்திருக்கிறார். 2021 நவம்பர் மாதத்தில் பயிற்சியாளராக பொறுப்பேற்ற டிராவிட் 2023 உலக கிண்ணத்துக்கு பின்னரும் நீடிப்பை பெற்றார். இந்த நிலையில் அவரின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜூன் மாதத்துடன் முடிவடைகிறது. ராகுல் டிராவிட் மீண்டும் அந்த பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதி உடையவராக இருந்தாலும் கிரிக்கெட் ஆலோசனை குழு அது தொடர்பில் தீர்மானிக்கும் என்று ஷா குறிப்பிட்டிருக்கிறார். புதிய பயிற்சியாளர் இந்தியரா அல்லது வெளிநாட்டைச் சேர்ந்தவரா என்பதை வெளியிடுவதை தவிர்த்த அவர் நியமனத்தை கிரிக்கெட் ஆலோசனை குழுவே தீர்மானிக்கும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருப்பது தொடர்பில் இந்தியா மதிப்பளிக்க வேண்டும் என்று Congress இன் தலைவர்களில் ஒருவரான மணிசங்கர் ஐயர் கூறியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நேர்காணல் ஒன்றின் போது கருத்துரைத்த மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருப்பதை இந்தியா மதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். பாகிஸ்தானும் இறையாண்மை கொண்ட நாடாகும். எனவே அந்த மரியாதையை தக்க வைத்துக் கொண்டு எவ்வளவு கடுமையாக வேண்டுமானாலும் அந்த நாட்டை பற்றி பேசுங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தான் அதன் அணுகுண்டை லாகூரில் வெடிக்க வைத்தால் அதன் கதிரியக்கம் 8 வினாடிகளில் அமிர்தசரஸை அடையும். இந்த நிலையில் இந்தியா அவர்களுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டால் இந்தியாவுக்கு எதிராக அணுகுண்டை பயன்படுத்த அவர்கள் நினைப்பார்கள். அதனை பற்றி பேசாவிட்டால் அவர்கள் அணுகுண்டை வெடிக்க வைப்பது பற்றி சிந்திக்க மாட்டார்கள் என்றும் மணிசங்கர் ஐயர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்கள் போல் இருக்கின்றார்கள் என்று கூறிய Congress இன் சர்வதேச தலைவரான செம் பிட்ரோடா பலத்த சர்ச்சைக்கு மத்தியில் அந்த பதவியிலிருந்து விலகியமையும் குறிப்பிடத்தக்கது.